வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா விறுவிறுப்பா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ரேணுகா தான் அதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. எப்படி கன்ஃபார்ம் பண்ணாருன்ற விஷயத்தையும் சொல்றவாங்க. நம்ம மனோகர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்தா பாத்தீங்களா, அந்த ஆளை பிடிச்சி தோப்பி துவைன்னு துவைச்சு அவன் எல்லாம் உண்மையை சொல்லிடுறான். நீங்க கொண்டு வந்தது என்னமோ உண்மைதான், நான் போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரெடி பண்ணலான்னு போயிட்டு இருக்கப்போ உயிர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு சொன்னேன், அவன் ஒரு ரவுடி, அவனோட வேலை என்னன்னா இந்த மாதிரி அடிப்பட்டவங்க, கேட்க நாதி இல்லாதவங்க, அவங்க எல்லாரையும் கடத்தி வச்சு பிச்சை எடுக்க விட்டு அதில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதான் அவன் வேலை. அவனுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணேன், அதே மாதிரி அவன் வந்து கூப்பிட்டு போயிட்டு அவன் பார்த்துக்கிட்டான். இதுதான் நடந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இறந்துட்டாங்கன்னு நான் அதனால் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே ஐயையோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியாமல் நம்மளோட மனோகர் முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் கால் பண்ணி சொல்கிறாங்க, நம்ம சந்தேகப்பட்டது கரெக்டு தான் மாப்பிள்ள, என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா இதுதான் நடந்திருக்கு, அது நம்ம ரேணுகாவே தான், சும்மா விடாத, அந்த படுபாவி தான் கடத்தி போய் இவ்வளோ நாள் ரேணுகாவை பிச்சை எடுக்க வச்சிருக்கான், பிச்சை எடுக்க வச்சு அவன் கையை காலை உடச்சி த தூக்கி போட்டு அதுக்கப்புறம் ரேணுகா கூட்டுவான்னு சொல்ல, சரி மாமான்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் மாசா கிளம்புறாங்க. உடனே மல்லி கேட்குறாங்க, எங்கே போறீங்க? வா மல்லி, நீ பத்திரமா இங்கே, நீயும் வேணுமோ இங்கே இருங்க, நான் போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்க பார்த்து பத்திரம்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாசா கிளம்புறாரு. ஆமாங்க, நேராக மறுபடியும் அதே குடோனுக்குள்ள போயிட்டு போயிட்டு அப்படியே ஒரு கெத்து காட்டுறாருங்க. போயிட்டு என்னென்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, எங்க என் பொண்டாட்டி, எங்க ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு உரிமையா கேட்கிறாரு நம்ம விஜய். எங்க அவ எங்க அவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க, இதெல்லாம் பார்த்தோன்னா அவங்க எல்லாம் இருப்பா இருப்பா கத்தாத சண்டைக்கு வராத அப்படின்னு சொல்ல உடனே கூப்பிடுறாங்க முதலாளி முதலாளின்ட்டு. நம்ம ரவுடி சும்மா வெள்ளை சொக்கா வெள்ளை வெஸ்டி அன்னைக்கு கட்டின்னு எப்படி சீன் போட்டோம் அதே மாதிரி ட்ரெஸ்ஸோட வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு என்னடா உன்னை அப்பயே போக சொன்ன, இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, அப்ப நான் போனேன்னா ஒரே காரணம் என் கூட ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், நீ கத்தி காட்டி காமிச்சோன்னே பயந்து போனேன். ஆனா இப்போ அவங்க யாருமே என் கூட இல்லை, ஒழுங்கு மரியாதையும் என் பொண்டாட்டி என் கூட அமுச்சு வை, அப்படி இல்லைன்னா நீ என்ன ஆவன்னு எனக்கே தெரியாது, நான் கொலை வெறியில் இருக்கேன், கொல்லாம விட மாட்டேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, அதனால அவளை என் கூட அமுச்சிருன்னு சொல்ல, யாரா அவன் பொண்டாட்டி கேட்க, இந்த பொண்ணு தான் என் பொண்டாட்டின்னு ரேணுகாவை கை காட்ட, உடனே ரேணுகாவா ஹா ஹோன்னு மண்டையை மட்டும் ஆட்டுறாங்க. உடனே நம்ம கிளவி அங்கே இருக்கிற எல்லாரும் ரேணுகாவை பிடிச்சிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம வில்லனும் அனுப்ப முடியாது, என்ன பண்ணுவோன்னு கேட்க, காசு கொடுத்து வாங்கியிருக்கேன்னு சொல்ல, எவ்வளோ எத்தனை லட்சம் கொடுத்து வாங்கின சொல்லு நான் தரேன்னு சொல்ல, லட்சமா இந்த முகர்கட்டிக்கு லட்சம் கிச்சங்கிறானே, ஒருவேளை கொடுப்போனோ கேட்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வில்லனை யோசிக்கிறாங்க. பாத்தீங்களா, காசுன்னா மனுஷன் நான் இப்பயே எதுவா இருந்தாலோ கை வாயை திறந்துக்கிட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அதனால நம்ம வில்லன் வாங்கிக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் ரேணுகாவை விஜய் கூட்டு போகணும்னா காசு கொடுக்கணும். ஆனால் நம்ம விஜய் கிட்ட காசு இல்லை. இந்த விஷயம் நம்ம வில்லன் தெரியாது. விஜய் என்ன பண்ண போறாரு, அவரு கையில இருக்கிற காரை கொடுப்பாரா? அந்த காரோ அரவிந்தோட கார். வந்ததே ஓசி கார். ஓசி காரையும் இப்படி ஒய்யாரமா தூக்கி கொடுத்துட்டு போக முடியாதுங்க. பொண்டாட்டி முக்கியமா காரு முக்கியமானு பார்த்தா விஜய்க்கு பொண்டாட்டி தான் முக்கியம். அதனால காரை கொடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரு கொடுத்த அரவிந்தோட நிலைமை என்ன? அரவிந்துக்கு அரவிந்தோட கார் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா? இது ஒரு பக்கம் எனக்கு டென்ஷனா இருக்கு. இப்போ அரவிந்த் எங்க போனார்? இப்போ கொஞ்ச நாள் ஆளை காணோம். ஆமாங்க, அவரு போயிட்டு ரஞ்சிதா பின்னாடி ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு சுத்திட்டு இருக்காரா, இல்லைன்னா வாரிசு சீரியல்ல போய் வரலாறு படிக்க போயிட்டாரா என்னன்னு தெரியல. ஆளே காணோம். இங்கே பிஸியா போய் இப்போதைக்கு ஸ்டக் ஆகி மாட்டிக்கிட்டாரு போல. ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன என்ன நடக்க போகுது, ரேணுகாவை அடிச்சு தூக்குனாரா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தையும் நான் நைட்டு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். அது வரைக்கும் thank you so much, tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க, என்னன்னு கேக்குறீங்களா? நன்றி, வணக்கம், thank you so much.